ஐயோ, இவ வேறு ஃபோன் எடுப்பாளான்னு தெரியலையே. ஐயோ, எடுக்க மாட்டாளே.
என்ன பண்றான்?
எட்ரி. ம்.
என்ன பொண்ணு வருது?
டேய் அஸ்வின், எங்கடா இருக்க?
அண்ணா நகர் கோராஃபர் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்டில் இன்ஸ்டோர்னு ஒரு கடை இருந்துச்சுல, அங்கே இருக்கிற பொம்மையில் இருக்கிற ட்ரெஸ் கூட உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னியே,
ஆமா. ஆமாண்டா சொன்னேன்.
அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன்.
சரி, இப்போ எதுக்கு நீ அங்க போன?
இல்லை, நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு லவ் ஆனிவர்சரி வருதுல்ல, அதான் உனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணலான்னு வந்தேன்.
ஓ,
ச்சே, ஹவு ஸ்வீட்ரா. ஆனா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு எனக்கு இப்போ கால் பண்ண?
எங்கே சர்ப்ரைஸாக இருக்க விட்டாங்க இவங்க. நீ சொன்ன ட்ரெஸ்ஸு எந்த பொம்மையில் இருக்குன்னு தேடி தேடி பார்த்தேன். அதை பார்த்துட்டு இவங்க என்ன சந்தேகப்பட்டாங்க. இப்போ சந்தோஷமாங்க?
Sorry sir, sorry ma'am.
ஆ
சரி ஓகே,
என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமே சார், நானே சொல்லியிருப்பேன்.
ம் ஆமாம்.
டெமோலாம் வர வர மாத்திருவோமே.
அப்படியா?
ம்
ம்.
Fine fine. ஆ
ஆ அப்புறம் மேம்க்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும் சார் சொல்லுங்க, நானே எடுத்து தரேன்.
அது ஏதோ லவங்கம்னு சொல்லிட்டு இருப்பா.
ஆ
லவங்கமா?
அது என்ன?
ஆ
ஹே லூசு, அது லெஹெங்காடா.
ஆ லெகங்கா லெகங்கா.
லெஹங்காவா? சரி சரி, ஓகே சார், இருக்கு, பார்க்கலாம் வாங்க.
ஆ, எந்த பக்கம் போகணும் லெகங்கா எடுக்க?
ஆ லெஹங்கா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் சார், ஸ்டெப்ஸ் வழியா போயிடலாம்.
அப்படியா? இந்த பக்கமா?
ஆமா வாங்க
சரி, நான் போயிட்டு உனக்கு.
ஹே ஒரு நிமிஷம் நில்லு, அங்க இருக்கிறது நைட் ட்ரெஸ் தானே?
ஆமாண்டா, ஆனால் இது ஏதோ ஸ்மால் சைஸ்ன்னு நினைக்கிறேன்.
சார். இல்ல சார், எக்ஸல் வரைக்கும் இருக்கு, இருங்க நான் காட்டுறேன்.
அதான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, காமி.
இருக்கா?
இந்த கலர் பாருங்க, செமையா இருக்கும்.
இது எப்படி இருக்குன்னு பாரு.
வேற கலர்.
உனக்கு பிங்க் ஓகே தானே?
இந்த பிங்க் ஓகே.
சூப்பர், இந்தாங்க இந்த பிங்கே ஓகே தான்.
ஓகே சார்.
அக்கா நீங்க ஒன்னு பண்றீங்களா? நீங்களும் சேர்ந்து அவனுக்கு ஷாப்பிங் பண்ண ஹெல்ப் பண்றீங்களா?
ஆ
ஆ கண்டிப்பா மேம்.
சூப்பர்க்கா, அப்ப நீங்களே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுங்க.
ம் ம் வாங்க சார், மேலே போயிடலாம் அப்படியே.
தேங்க்யூக்கா.
ம் சரி, நான் மேலே போகிறேன்.
ம் இதுதான் உன் சர்ப்ரைஸா?
நான் சர்ப்ரைஸ் பண்ணலாம் தாண்டி பார்த்தேன்.
டேய், போனோமா ஷாப்பிங் பண்ணோமான்னு வந்துடணும்.
ஆ
அத விட்டுட்டு ஏதாச்சும் பொண்ண சைட் அடிச்சேன்னு தெரிஞ்சது அவ்ளோதான்.
ஏய், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் சர்ப்ரைஸாக தான் பண்ணலான்னு பார்த்தேன். இவங்க தான் ஏதோ ஏதோ சொல்லி ரிவீல் பண்ணிட்டாங்க.
வாங்க சார். ஜோதி, லெஹங்காலாம் பார்க்க வந்திருக்காங்க, காமிச்சிட்டு வந்துடுறேன்.
நான் என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
ஆ
ஹே அஸ்வின், கேமரா திருப்பு.
ஆ
அது ஜுவல்லரி பாக்ஸ் தானே?
எனக்கு எதுவும் அப்படி தெரியலையேடா.
மேம், ஜுவல்லரி பாக்ஸ் தான் மேம்.
டேய் டேய், அது கொஞ்சம் காமிடா.
காட்டுறாங்க ஜுவல்லரி பாக்ஸ்.
இந்த கலர் பாருங்க. மேம்க்கு பிங்க் ரொம்ப பிடிக்கும்ல, இத வேணா பாருங்க.
Pink colour.
ம்ஹும். இதுவும் பிங்க் வேணாண்டா.
ம் ம் இருக்கட்டும் இருங்க, நானே உன்கிட்ட காமிச்சிடுறேன்.
சரி, இது ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கும் செட் ஆகும்.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீயே சொல்லிடு.
ஆ,
ம்.
இதுல எந்த கலர்ஸ்?
இந்த எல்லோ கலர் ஓகே.
எல்லோவா?
ஆ, அந்த எல்லோ எடுங்க.
ஆ ஆ மேம், சூப்பர் மேம், ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான்.
டூ நைன்டி ஃபைவ் தானா? அப்ப அந்த எல்லோவே ஓகே அஸ்வின், அந்த எல்லோவே வாங்கிக்கோ.
இந்தாங்க பில்லை போடுங்க.
அதுவே ஓகேவா? ஆ ma'am, super selection ma'am.
Thank you.
வாங்க சார். சார், ஹேண்ட்பேக் ஏதாவது?
ஹேண்ட்பேக்கா? ஏ அஸ்வின், ஏய் கேமராவே தெரியலடா.
சும்மா இருங்க, தயவு செஞ்சு வாங்க, லெகங்கா காட்டுங்க.
டேய்
Okay sir.
ஒன்றும் இல்லைடா, நம்ம பொருள் எல்லாம் வாங்கணும்ல, அதை கொண்டு போகிறதுக்கு ஹேண்ட்பேக் தராங்களாம்.
ம் சரி ஓகே, டைம் ஆகுது, சீக்கிரமா லெஹெங்கா செக்ஷன் போ.
புவி ஒரு நிமிஷம், ஏதோ நெட்வொர்க் வீக்காக இருக்க மாதிரி இருக்கு. புவி கேக்குதா?
அஸ்வின் ஒண்ணுமே தெரியலடா, சீலிங் தான் தெரியுது.
புவி புவி கேக்குதா? ஆ புவி கே புவி எனக்கும் கேட்கலடா.
டேய் இருக்கியாடா?
புவி ஆ புவி கேக்குதா?
போனை எங்கடா வச்சிருக்க? ஏ அஸ்வின்
புவி
அந்த சைடு தான் சார்.
கேக்குதா?
இரு, நான் அங்கே போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
ஆ
இந்த குர்த்தி கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு. அந்த ரெட் கலர் எடுங்க.
செம்மையா இருக்கா? டேய் அஸ்வின், கேமரா அந்த பக்கம் திருப்பேன்.
ம் காட்டுறேன்.
ஏய் ஒழுங்கா அவங்க இப்போ செம்மையா இருக்குன்னு சொன்ன குர்த்தி செக்ஷனை காமி.
ஏங்க சைலண்டாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாதா? அப்படியே
ஏய் அந்த செக்ஷன் ஃபுல்லா காமி, அப்படியே டாப் டு பாட்டம். அந்த தேர்ட் ரைட்ல ரெட் கலர் டாப் இருக்குல்ல,
தேர்டில் ரெட் டாப்பான்.
ஆ, இதா சார்?
ஆ ஐயோ
அது நல்லா இருக்கு. இட்ஸ் நைஸ்ல.
நல்லாவா இருக்கு?
சார், அப்ப இந்த கலர் பாருங்க. ஆ,
இது நல்லா இருக்குல்ல?
ஓ அப்படியா? சரி அப்போ ஒன்று பண்ணு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டுத்தையுமே எடுத்துட்டு வந்துரு. ஆ?
ரெண்டுத்தையும் பேக் பண்ணுங்க.
ரெண்டுமே வா? Okay sir.